வணக்கம். மா.செந்தமிழன் அவர்கள் எழுதிய செம்மை நிலம் என்ற நூலில் இருந்து இன்றைய செம்மை மொழி. ஏன் நீங்கள் களைகளைப் பற்றி இப்படி சிந்திக்க வேண்டும்? களை என்பது பயிரின் வளர்ச்சிக்கு தடைதான், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அது தடை மட்டுமே அல்ல, நிலத்தை வளப்படுத்துவதே அந்த தாவரங்கள்தான். ஒரு நிலத்தில் உழவு செய்கிறீர்கள், பயிரிடுகிறீர்கள் என்றால் நிலத்திலிருந்து மிக அதிகமான சத்துக்களை உறிஞ்சுவது நாம் விதைக்கும் விதைகளே. நிலத்துக்கு தேவையான ஊட்டங்களை வழங்குவது நாம் விதைக்காமல் முளைக்கும் தாவரங்களே. ஏனென்றால் ஒரு நிலம் தாவரத்தை தானே வளர்த்தெடுக்கிறது எனும்போது தனக்கு தேவையான உணவை தானே சமைத்துக் கொள்கிறது என்று அதற்கு பொருள். ஒரு நிலம் தன்னுடைய ஊட்டப் பற்றாக்குறைகளை தாவரங்களை வளர்த்துத்தான் நிறைவு செய்து கொள்ளும். அதனால்தான் நிலத்திற்கு ஏற்றவாறு, தோட்டத்திற்கு ஏற்றவாறு இயற்கை தாவரங்கள் மாறுபடுகின்றன. தோட்டங்களை நன்கு கவனித்துப் பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கும் களைச்செடிகள் இன்னொரு பகுதியில் இருக்காது. ஒவ்வொருவருடைய தோட்டத்திலுமே இந்த நிலை இருக்கும். ஓரிடத்தில் களைச்செடிகள் மிகுதியாக இருக்கும், இன்னொரு இடத்தில் குறைவாக இருக்கும். ஓரிடத்தில் இருக்கும் களைச்செடி வகை இன்னொரு இடத்தில் இருக்காது. நிலத்திற்கு சுண்ணாம்புச்சத்து குறைவாக இருக்கிறது என்றால் சுண்ணாம்புச்சத்து மிகுந்த தாவரங்களை நிலம் பயிரிடும். அந்த தாவரங்களை எல்லாம் வளர்த்தெடுத்து பருவநிலை மாறும்போது அவையெல்லாம் அழுகிப்போய் அந்த நிலத்திற்கு உணவாகும். இவ்வாறு ஒரு சில ஆண்டுகளுக்கு தொடர்ந்து அந்த நிலம் தனக்கு தேவையான ஊட்டங்களை எல்லாம் வளர்த்தெடுத்து அதன் தேவை நிறைவடைந்து விட்டது என்றால் அந்நிலத்தில் இயற்கையாக சுண்ணாம்புக்கீரை முளைக்காது. ஒரு நிலத்தை தொடர்ந்து கவனித்து பார்த்தால் இதை புரிந்து கொள்ளலாம்.
ஒரு நிலத்தில் தொடர்ந்து மௌலிக்கீரைகள் முளைக்கின்றன என்றால் சில ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த இடத்தில் மௌலிக்கீரைகள் வளராது, வேறு தாவரம் வளரும். அந்த வேறு தாவரத்தில் என்ன சத்து நிறைந்திருக்கிறதோ அந்த சத்து இப்பொழுது நிலத்திலே குறைந்திருக்கிறது என்று பொருள். இப்படி இயற்கையாக நிலம் பயிரிடும் தாவரங்கள் அந்த நிலத்திற்கு உணவாகின்றன. தாவரங்கள் யாவுமே நிலத்திற்கு அடிப்படையில் உணவு. அதன் பிறகுதான் பூச்சி, புழு, ஆடு, மாடு, மான் போன்ற விலங்குகளுக்கு உணவு. அடிப்படையாக நிலம் தனக்கான உணவை தானே சமைத்து கொள்ளுதல்தான் தாவர வளர்ச்சி. ஆகையால் எல்லா நிலங்களிலும் எல்லா தாவரங்களும் இயற்கையாக வளர்கின்றன. உழவு செய்துவிட்டு இந்த தாவரங்கள் எல்லாம் இங்கே முளைக்க வேண்டாம், எனக்கு மாப்பிள்ளை சம்பாதான் வேண்டும் என்று மனிதர்கள் முடிவு செய்வது பெரிய குற்றமல்ல. ஆனால் இயற்கையின் செயல்பாடுகளில் நாம் குறுக்கிடுகிறோம் என்ற புரிதலோடு இதை செய்ய வேண்டும். நாம் செய்வது ஒரு புனிதப் பணி. நான் இயற்கை வேளாண்மை செய்கிறேன், இந்த மண்ணை பாதுகாக்கிறேன் என்றெல்லாம் எண்ண வேண்டாம். நீங்கள் ஒன்றுமே செய்யாமல் இருப்பதுதான் மண்ணுக்கு செய்யும் நன்மை. நீங்கள் ஏதாவது ஒன்று செய்தாலே அதற்கு இடையூறு. நீங்கள் சாணக்கரைசல் ஊற்றினாலோ, அமுதக்கரைசல் ஊற்றினாலோ அல்லது பழக்கரைசல் ஊற்றினாலோ அவையெல்லாம் இந்த நிலத்திற்கு தேவைப்படாத சத்துகள் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பயிரிடும் விதைகளை வளர்ப்பதற்குத்தான் அவை தேவை. நிலத்திற்கு இவையெல்லாம் தேவையில்லை. நிலத்தின் தேவைகள் எண்ணிலடங்காதவை. நிலத்தின் உணவுத் தேவையை அளக்க முடியாது, கணிக்க முடியாது. நிச்சயமாக எந்த காலத்திலும் எந்த மனிதராலும் அதை ஓரளவுக்கு மேல் புரிந்து கொள்ளவும் முடியாது. அவ்வளவு அளவில்லா தேவைகளின் பெரும் பகுதியை தன்னுடைய உடல் முழுவதும் தாவரங்களை வளர்த்து மீண்டும் உணவாக்கி நிறைவு செய்கிறது நிலம். நன்றி.